அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, எங்கள் இந்த யூடியூப் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம். இன்று நாம் பேசப்போவது நம் வாழ்க்கையில், குறிப்பாக நம் வீடுகளில் நாம் கவனிக்காமல் விடும் சில விஷயங்களைப் பற்றி. இந்த விஷயங்களை கவனிக்காவிட்டால் நம் வீடுகளில் வறுமையும் துன்பங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த தலைப்பு மிகவும் முக்கியமானது. இப்போது இன்றைய தலைப்புக்கு வருவோம். நம் வீடுகளில் வறுமையை ஏற்படுத்தும் சில விஷயங்களைப் பற்றி நாம் பேசப்போகிறோம். முன்பு சில வீடியோக்களில் இதுபோன்ற சில வழிகளைப் பற்றி விவாதித்திருக்கிறோம். ஆனால் இன்று நாம் சாதாரணமாக கருதும், ஆனால் மிகவும் முக்கியமான சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நம் வீடுகளில், குறிப்பாக சிறு குழந்தைகள் இருக்கும் வீடுகளில், நாம் பல சமயங்களில் கவனிக்காமல் விடும் ஒரு விஷயம் உள்ளது. நம் குழந்தைகளுக்கு இரவு தூங்கும்போது டயப்பர் அணிவிக்கிறோம் இல்லையா? இரவு தூங்கும் நேரத்தில் அந்த குழந்தைகள் டயப்பரிலோ அல்லது அவர்கள் படுத்த இடத்திலோ மலமூத்திர விசர்ஜனம் செய்யும். காலையில் நாம் எழுந்தவுடன் சில சமயங்களில் அந்த டயப்பரை மாற்றி குழந்தையை கழுவாமலேயே அதை வீட்டுக்குள் ஒரு பக்கெட்டிலோ அல்லது மூலையிலோ வைத்து விடுவோம். சில வீடுகளில் இந்த டயப்பர்கள் அல்லது அழுக்கு துணிகள் மறுநாள் மதியம் அல்லது மாலை வரை வீட்டுக்குள்ளேயே இருக்கும். இதேபோல் வீட்டுக்குள் உள்ள குளியலறையின் ஒரு மூலையில் இதுபோன்ற அசுத்தமான பொருட்களை நஜஸ் குவித்து வைப்பவர்களும் உண்டு. நண்பர்களே, இது மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுபோன்ற பழக்கங்களை நம் வீடுகளில் வழக்கமாக்கினால் அது வறுமையையும் துன்பங்களையும் ஏற்படுத்த வழிவகுக்கும். மாறாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இரவிலேயே குழந்தையை கழுவி சுத்தப்படுத்த வேண்டும். மலமூத்திர விசர்ஜனம் நடந்த டயப்பர்களையோ துணிகளையோ கழுவி சுத்தப்படுத்தி வைப்பது மிகவும் உத்தமமானது. அதற்கு முடியாவிட்டாலும் குழந்தையை கழுவி சுத்தப்படுத்திய பிறகு இந்த அசுத்தமான பொருட்களை வீட்டுக்குள் வைக்காமல் வீட்டுக்கு வெளியே ஒரு பக்கெட்டிலோ அல்லது வேறு இடத்திலோ வைக்க முயற்சிக்க வேண்டும். இனி சிலர் இந்த அசுத்தமான டயப்பர்களையோ துணிகளையோ வீட்டுக்கு வெளியே ஒரு பாத்திரத்தில் வைத்திருக்கலாம். ஆனால் அங்கு கோழியோ அல்லது வேறு உயிரினங்களோ வந்து அதை கடித்து கிழித்தால் அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு நோய்கள் வரவும் வீட்டில் பர்க்கத் அனுக்கிரகம் குறையவும் இது காரணமாகலாம். எனவே அசுத்தமான பொருட்களை, அது குழந்தைகளுடையது மட்டுமல்ல, வீட்டுக்குள் ஒருபோதும் குவித்து வைக்கக்கூடாது. நம் முன்னோர்கள் பண்டு கூறியிருக்கிறார்கள், வீட்டுக்குள் குளியலறை அமைப்பது கூட பர்க்கத்துக்கு தீங்கு விளைவிக்கும் என்று. காரணம், குளியலறையில் அசுத்தம் ஏற்படுகிறது. இருப்பினும் இன்றைய காலத்தில் வசதிக்காக ஒவ்வொரு வீட்டிலும் குளியலறை உள்ளது. ஆனால் அந்த குளியலறைகளையும் கழிப்பறைகளையும் எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அசுத்தம் எங்கும் தங்காமல் எல்லாவற்றையும் கழுவி தொட்டியிலோ வெளியேயோ செல்லும் வகையில் நாம் கவனிக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம் வீட்டு முன்புறத்தில் உள்ள செருப்புகள் பற்றி. சில வீடுகளில் நான்கு அல்லது ஐந்து பேர் மட்டுமே இருப்பார்கள். ஆனால் வெளியே பார்த்தால் ஒரு பெரிய கூட்டம் நடப்பது போல செருப்புகள் குவிந்து கிடக்கும். ஒருவருக்கு மட்டும் நான்கு அல்லது ஐந்து ஜோடி செருப்புகள் இருக்கும். இது வீண் விரயத்தின் அறிகுறியாகும். தேவைக்கு மட்டும் செருப்புகளை பயன்படுத்த வேண்டும்.
ஒருவேளை பல செருப்புகள் இருந்தாலும் அவற்றை ஒழுங்காகவும் சீராகவும் வைத்திருக்க வேண்டும். பல வீடுகளில் வாசல் பகுதியில் படிக்கட்டுகளின் கீழேயும் மேலேயும் வெளியே இங்கும் அங்கும் செருப்புகள் எறிந்து போடப்பட்டிருக்கும். எந்த ஜோடி எது என்று கூட புரியாத வகையில் குவித்து வைப்பதை பார்க்கலாம். இது நம் வீட்டின் முகத்தோற்றத்தை பாதிக்கவும் வீட்டில் வறுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கவும் செய்யும். நண்பர்களே, இதுபோன்ற சிறிய விஷயங்களை நாம் கவனிக்காவிட்டால் நம் வீடுகளில் பர்க்கத் குறையவும் துன்பங்கள் ஏற்படவும் வழிவகுக்கும். நம் முன்னோர்கள், குறிப்பாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் எவ்வளவு முக்கியமானது என்று நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். சுத்தம் ஈமானின் பாதியாகும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். எனவே நம் வீடுகள், குளியலறைகள், சுற்றுப்புறங்கள் எல்லாம் சுத்தமாக வைத்திருக்க முயற்சிக்க வேண்டும். இது போன்ற விஷயங்களை கவனிப்பது நம் வீடுகளில் அனுகிரகத்தையும் சமாதானத்தையும் அதிகரிக்கும். பலர் நல்ல காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் இது போன்ற சிறிய விஷயங்களை புறக்கணிப்பதால் துன்பங்களை சந்திக்க நேரிடுகிறது. எனவே இனிமேல் இந்த விஷயங்களை கவனிக்க உறுதியெடுப்போம். புதிய தகவல்களுடனும் புதிய அறிவுடனும் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் வீடுகளில் சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் பேண மறக்காதீர்கள். அல்லாஹ் நமக்கு எல்லாம் தௌஃபீக் வழிகாட்டுதல் அருளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.